Praise Lord, I greet the name of Jesus Christ. So today's verse is going to be First Chronicles sixteen twenty-four. Declare His glory among the nations, His wonders among all peoples. So இந்த verse வந்து God நமக்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் செஞ்ச ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு மிராக்கிளையுமே வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும். இதை சிம்பிள் வேர்ட்ஸ் சொன்னால் நம்ம வந்து காடோட காஸ்பல் வந்து ஸ்ப்ரெட் பண்ண, காடோட மகிமையை வந்து நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஸ்ப்ரெட் பண்ண. இந்த சென்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய ரிலீஜன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாங்க, நிறைய டைப்ஸ் ஆஃப் திங்ஸ் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க இல்லையா? அவங்க வந்து கடவுளுக்குள்ளே வரணுன்றதுக்காக நம்ம வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு கடவுளை பற்றி சொல்கிறது, நம்ம வந்து அவங்கள வந்து கடவுளுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வரணும். எப்படின்னா வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் நம்ம வந்து என்ன சொல்லணும்னா பை காட்ஸ் கிரேஸ் வந்து நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேருந்து நம்ம வந்து ஆரம்பித்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து உலகம் முழுக்க வந்து நம்ம வந்து காடை வந்து காடோட காஸ்பிளை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி காட் எனக்கு இதை பண்ணார் அதை பண்ணார் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து காடை வந்து இன்னும் மகிமைப்படுத்தும் போது காட் வந்து அந்த ஒரு பிளெஸ்ஸிங்கை வந்து நமக்குள்ளே நம்மளோட வாழ்க்கையை வந்து கொண்டு வந்து நம்மளை வந்து இன்னும் பிளெஸ்ஸாக இன்னும் ரொம்ப செழிப்பாக வந்து வச்சுருப்பாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா எந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்கிற மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா உங்களோட காஸ்பிள் நாங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா எல்லாருக்கிட்டையுமே உங்களை பார்த்து நாங்கள் வந்து சொல்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.